ஸ்ரீ டிவியில் இது சம்பந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஒரு போஸ்ட் கார்டு போட்டிருந்தோம். அதில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் கமெண்ட் பண்ணிருந்தாங்க. இவர் மாதிரிலாம் நமக்கு முதல்வர் கிடைக்க மாட்டாங்க, முதல்வர்னா இவர் தான், இன்னும் ஒரு ஸ்டெப்பே போயிட்டான், ஆம்பளைன்னா அவர் தான் அப்படின்லாம் போட்டாங்க. இது என்னன்னு நமக்கு புரியல, எதுக்காக இது போட்டாங்க, நீங்கள் அப்படி என்ன போஸ்ட் கார்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நேற்று அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வாசா நேற்று தான் அறிவித்தார். என்னென்னா, நான் தொடர்ச்சியாக இந்த அஸ்ஸாமில் வந்து விஷயங்களை சோஷியல் மீடியா அதெல்லாம் கண்காணிச்சுட்டு வரேன். டெல்லியில் நடந்த குண்டு வெடிப்பு சம்பந்தமாக எந்த ஒரு பிரதான ஊடகங்களில் வந்திருந்தாலும், NDTV, Times of India, Times Now, Republic, இது போல் எந்த டிவியில் வருது இல்லை லோக்கல் மீடியாவில் வந்தாலும் அந்த குண்டு வெடிப்புங்கிற செய்திக்கு அந்த லைக் பட்டனோட அந்த ஸ்மைலின்னு ஒன்று ஈமோஜி ஒன்று போடுவாங்களே, இது பல பேர் போட்டிருக்காங்க, சிரிக்கிறது மாதிரி, இந்த குண்டு வெடிப்பு சந்தோஷப்படுறது மாதிரி.
சந்தோஷப்படுற மாதிரி.
இது யாரெல்லாம் போட்டிருக்கான்? ஏன்னா இது வந்து புதுசு இல்லை. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்பவும் பகல்காம் தாக்குதலையும் இப்படி தான் அவங்க பார்த்தாங்க. இவர்கள் வந்து அந்த குண்டு வச்ச பயங்கரவாதிகளை விட மோசமான பயங்கரவாதி இவன், சோசியல் மீடியா பயங்கரவாதி இவன், இவனை ட்ராக் பண்ணுங்க அப்படின்னு அங்கே அஸ்ஸாம் போலீஸுக்கு சொல்லியிருந்தாரு. ட்ராக் பண்ணதில் கிட்டத்தட்ட ஒரு 9 பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து எக்ஸ் தளத்துலலாம் போட்டிருக்காங்க. அவங்க என்ன ஐடியில் இருக்காங்க, அவங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு ரஃபிஜுல் அலி அப்படின்னு ஆரம்பித்து கடைசியாக அப்துல் ரஹ்மான் முல்லா அப்படின்னு முடிச்சிருக்காரு. ஒரு 10 பேருடைய ஐடியோட போட்டு இவர்களை எல்லாம் அஸ்ஸாம் போலீஸ் தூக்கிடுச்சு அப்படின்னு, இது தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது நீங்க சொன்னதுல வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அதெல்லாம் சொன்னீங்க பாருங்க, பஹல்காம் அட்டாக் அதெல்லாம் சொன்னீங்க பாருங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பிபின் ராவத் ஊட்டியில் இறந்து போனார். ஊட்டியில் இறந்து போனோடனே நம்ம முந்தா நாள் கூட இங்கே பேசணும், எப்படிலாம் இங்கே வன்மத்தை கக்கினாங்க, அந்த ஹெலிகாப்டரில் ஏன் அவர் போகல, அவருங்கிறத அவங்க மீன் பண்ணுறது மோடியை போகலன்னு, மோடி எப்போ சாவாருன்னே இங்கே கேட்குறாங்க தமிழ்நாட்டில். அதுவும் வந்து இல்லைங்க, அவருங்க படிப்பறிவு இல்லாதவங்க, அவன் கூலி வேலை செய்கிறவன், கொத்தனார் வேலை செய்கிறவன், சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறான், அந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்ல முடியாது. இவங்க சொல்கிறவங்க எல்லாருமே ஊடகத்தில் வேலையில் இருக்கிறவங்க, பொறுப்பான பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, தனியார் கம்பெனிலேயோ அரசியல் கட்சிகள்லையோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோ இந்த மாதிரிலாம் இருக்காங்க.
பிரதான ஊடகத்தில்
இந்த ஒட்டுமொத்த கும்பலும் விஷத்தை கக்கிச்சப்ப இந்த மாதிரி இதை ஹெமந்தா பிஸ்வாஸ் மாதிரியே நாடு முழுவதும் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் அனைத்து ஆட்சியாளர்களும் மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடியவங்க ஜம்மு காஷ்மீர்ல ஆரம்பிச்சு தமிழ்நாடு வரைக்கும், தமிழ்நாடு கேரளா வரைக்கும் கொண்டு வரணுங்கிறது தான் நம்முடைய ஆசை, வேண்டுகோள். இதுல தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னு வச்சுங்க, இப்ப இந்த ஸ்மைலி எமோஜி போடுறதுக்காக கைது செய்யணும்னா எனக்கு தெரிஞ்சு ஒரே நாள்ல ஒரு 10-20,000 பேரை கைது செய்யக்கூடிய அளவுல, ஏன்னா இவனுக்கு வந்து வன்மம் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கு. நான் சோசியல் மீடியால பாக்குறேன், இந்த டெல்லி இது 2 நாள் முன்னாடி நடந்ததா, யார் யாரோ பேஜாக இருக்கும், சில பேர்லாம் ஒரே பேட்டர்னில் இருக்கும், கவனிச்சு பாருங்க.
ம் ம்.
அவங்க ஊடகத்தில் இருப்பேன்னு சொல்லிப்பான், அதுக்கப்புறம் அவனே என்ன சொல்லுவான், ஏதாவது பொறுப்பான பொறுப்பில் இருப்பான், நான் டெல்லியில் இருந்தேம்மா, டெல்லியிலேருந்து உடுமலைப்பேட்டையில் வசிக்கிறேன், இந்த மாதிரிலாம் ஏதாவது சொல்லிட்டு அவங்க யாருமே இந்த தாக்குதலை கண்டிச்சிருக்க மாட்டாங்க, இறந்து போனவங்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்க மாட்டாங்க.
பீகார் தேர்தல் நாளை.
பீகார் தேர்தல் ஒன்று, மோடி அமித்ஷாவை வசைபாடுறது, RSS வண்ட வண்டியா திட்டிகிட்டே இருக்கிறது, தமிழ்நாட்டில் ராமகோபாலன் ஆரம்பிச்சு நம்மளை வரைக்கும் இதாக பேசுறது. நான் அதில் வந்து ஒரு 7-8 இதில் பக்கத்தில் பார்த்துட்டு நான் கமெண்ட் போட்டோம்னா இப்போ ஒரு 50-100 பேருக்கு மேலே அது திருப்பி கமெண்ட் போட்டிருக்கேன். நீ ஏன் இதுக்கு இரங்கல் தெரிவிக்கலை, நீ ஏன் இதை கண்டிக்கலை? அவங்க பேஜ் எல்லாமே நம்ம பார்க்கணும். கோயம்புத்தூர் பாஷா இறந்து போன போது அவங்க ரியாக்ஷன் என்னவா இருந்தது? அவங்க அதுக்கு வந்து குளோரிஃபை பண்ணி போட்டிருந்தாங்களா, இல்லை ஒரு மனித மிருகம் செத்தது, பல பேர் உயிரை குடித்த ரத்த காட்டேரி செத்தான் அப்படின்லாம் ஏதாவது ஒரு, நீங்க இந்த மண்ணை விரும்புறீங்கன்னா நீங்க அப்படிதான் எழுத முடியும். நீங்க வந்து ஒரு அயோக்கியனோ ஒரு கொலகாரனை ஒரு ஊரையே பத்தி எரிய வச்சவனை போய் நீங்க குளோரிஃபை பண்ண முடியாது. குளோரிஃபை பண்ணீங்கன்னா நீங்கள் சீழ்பிடித்த மனதிற்கு சொந்தக்காரர், நீங்கள் ஒரு கேடுகட்ட மனோநிலையில் இருக்கின்றீர்கள், இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு லாய்க்கில்லை. அதுக்கு தான் பாலிமர் செய்தியில என்ன பண்ணா, சாப்பிடுவது இங்கே, படிப்பது இங்கே.
சாப்பிடுவது இங்கே.
இது 30 வருஷம் முன்னாடி இந்து முன்னணி மேடையில நாங்கெல்லாம் பேசும்போது திங்கிறது இங்க, இன்னொன்னு இங்க, வேற ஒரு மிருகத்தோட போட்டி போட்டு இருக்கிறதும் இங்க அப்படின்னா அதை வந்து ஒரு குறியீடா நான் இப்ப சொல்றேன்.
ம்.
அதை வந்து பாலிமார் ஒருத்தங்க ஒரு சேனல் மட்டும்தான் தைரியமா ஆண்மகனா எடுத்து போட்டிருக்கான். அதை
அதுக்கு தான் சங்கி சேனல்ல இப்போ அவங்க பட்டம் கொடுத்துருக்காங்க.
இருக்கட்டுமே, உண்மையை சொன்னா சங்கியா? இப்ப சோசியல் மீடியால எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து அடிப்படையில நீங்க பாருங்க, கம்யூனிஸ்டா இருந்தவங்க, காங்கிரஸ்ல இருந்தவங்க, காங்கிரஸ்ல இருந்து செயல்படாம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறவங்க, அடிப்படையில கம்யூனிசத்தை ஏற்றுக்கக்கூடியவங்க, எல்லாருமே நல்லா படிச்சவங்க. நான் சொல்றவங்க எல்லாம் அவங்க அத்தனை பேருமே மோடியையும் சங்கத்தையும் கடுமையாக விமர்சிப்பாங்க. நீங்க இப்போ ஒரு 10-20 பேஜ் சொல்லுன்னா என்னால் பேர் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு என்னால் வந்து நம்மளுக்கு எதிர்த்தரப்புல இருந்து பேசுவாங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு தேசத்தின் மாண்பு, ஒரு உள்நாட்டு பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது அவங்களுடைய நிலைப்பாடு எல்லாமே வந்து மத்திய அரசு என்ன நிலை எடுக்குதோ அதை ஒட்டி இருக்கும். ஒரே ஒரு பேரை நான் சொல்றேன், மரியாதைக்குரிய நபர் பசுபதி தன்ராஜன் இருக்கார். அவரோட பேஜில் போய் பாருங்க, மோடியை ரொம்ப கேவலமா கிண்டல் அடிச்சிருப்பாரு. ஆனால் நீங்க ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், அவர் வந்து தமிழக இளைஞர் காங்கிரஸ் தலைவராக 40-50 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தவர், 70களுக்கு முன்பாக இருந்தவர். அந்த மாதிரிலாம் என்னால் பல பேரை காமிக்க முடியும். நம்ம இலகணேசனுடைய மேடையிலேயே கூட அவர் வந்து பொற்றாமரையில வந்து பேசியிருக்காரு. கட்சியை தாண்டி வந்து அவருடைய கட்சி கோட்பாட்டை என்னைக்குமே விட்டு கொடுத்ததுல நாளைக்கும் காங்கிரஸ்காரர் அவர். அப்படி இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூட அவங்களுக்கு கிளீனா அரசியல் வேறு, நாட்டு நலன் வேறுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருக்காங்க. ஆனால் ஒரு கூட்டம் இங்கே அமர்ந்து கொண்டு பாகிஸ்தானையும் வங்கதேசத்தையும் ஆதரிப்பதன் காரணம் என்ன, மர்மம் என்ன? இது நீங்களும் நானும் கேட்டா மதவாதி. சராசரி மனுஷனுடைய மனதுல இந்த கேள்வி எழுதுங்க. இவங்க சிரியாக்காக தானே ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க, அதே சிரியா தானே இப்ப பாம்பிளாஸ்டுக்கு பின்னாடி இருக்கு.
ஆமா.
இந்த பயலெல்லாம் எப்ப சிரியாவை கண்டிக்க போறானுங்க? சிரியாக்கா ஆதரவு தெரிவிச்சுதான் இவங்கெல்லாம் போய் திருமாவளவன்ல இருந்து இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கங்கள்லாம் இன்னைக்கு ஜனநாயக ரீதியா இயங்குறவங்கிற இந்த பயலோல இருந்து எல்லா பயலோலும் மேடை போட்டு சேவ் சிரியா சேவ் சிரியா அப்படின்னு இது பண்ணிட்டு இருந்தானுங்க. எனக்கு வேற ஞாபகம் வந்துருச்சு, சேவ் சிரியா இந்த பயலோ இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அந்த சிரியாவை நீ ஏன் கண்டிக்க மாட்ட? பாம்பிளாஸ்ட கண்டிக்க மாட்ட, அதுல ஈடுபட்டவனை கண்டிக்க மாட்ட, அவனை ஆதரவு தெரிவிக்கிறவனை கண்டிக்க மாட்ட. நீ அப்ப எதுக்கு தானே இருக்க? அப்ப இந்த ஊரையே நீ என்ன நினைக்கணும், என்ன பண்ணணும்னு நினைக்கிற? ஒரு அகண்ட இஸ்லாமியஸ்தான் படைக்கணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல இந்த இந்து மதத்தையே அழிச்சு ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்களா? இது தமிழகத்துல மிக அதிகமாக வேரூன்றி இருக்கின்றது. இதை போன்ற ஹிமந்தா பிஸ்வாஸ் செய்து எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்பு வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது, வணங்கத்தக்கது. என்ன காரணம்னா, அவங்களுக்கு இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் பர்மாலேருந்து வரான், ரோஹிங்கியா வரான், வங்கதேசத்துலேருந்து வரான். அதை தடுக்கணும். தடுக்கும் போது அவர் படாத பாடுபட்டு நீங்க நிற்கிறார். தமிழ்நாடு அமைதியா இருக்கிறது, கேரளா அமைதியா இருக்கிறது, இன்னொரு காஷ்மீரா மாத்திருவாங்களோ இந்த கும்பல் சேர்ந்துங்கிற பயம்தான் எனக்கு இப்படி பேச வைக்குது.
நீங்க பாஜக காரர் அப்படிங்கிறதுனால தமிழக அரசை நீங்க பாராட்ட மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. எப்படி இமந்த பிஸ்வாசா செயல்பட்டாரோ, சமூக வலைத்தளங்கள்ல எதிராக கமெண்ட் போட்டவங்களை கைது செய்தாரோ, அதே போல இங்கே சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை செய்திருக்கிறது.
பண்ணுவாங்க. யார பண்ணிருக்காங்க?
சொல்றேன், அதுதான். முதல்வர் குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறு எழுப்பிய அதாவது திருக்குவளை, அதுவும் அவருடைய இதில் இருக்கிற புரட்சி தமிழர் மக்கள் கழக நிறுவன தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம், ஆனந்தராஜ், மாணிக்கம் மகன் ஆனந்தராஜ் அப்படிங்கிறவரை கைது பண்ணியிருக்காங்க. என்ன எதனால் கைது பண்ணியிருக்காங்கன்னா, அவர் ஸ்டாலின், கருணாநிதி, உதயநிதி, கனிமொழி இவர்கள் குறித்து அவதூறாக.
தனி மனிதர்களை, அதாவது இந்த தேசத்தை விட இந்த தனி மனிதர்கள் எவ்வளவு முக்கியமானவங்க. பிஜேபியிலேயே ஒரு 20 பேரை என்னால் சொல்ல முடியும். இந்து முன்னணி, RSS, BJP, Vishwa Hindu பரிஷத்துலேருந்து RPVS மணியனை என்ன பாடுபடுத்தினாங்க கைது செஞ்சு. அவருக்கு அன்னைக்கு வந்த உடம்பு நன்றாக இருந்து இந்த சமுதாயத்திற்கு தொண்டு செய்ய வேண்டியவரை மனதளவுல எவ்வளவு இம்சை பண்ணியிருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஆனா இவங்களுக்கு வந்து நாடு பெரிதல்ல, இந்த சமுதாயம் பெரிதல்ல, இந்த பண்பாடு கலாச்சாரம் பெரிதல்ல, இந்த மண்ணின் மரபு பெரிதல்ல. ஆனா இவங்களுக்கு வந்து வருமானமும், இவங்கெல்லாம் ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர்கள் தான். இந்த பாரத தேசமே இவங்க வந்து ஒட்டுத்திண்ணை குடியிருப்பாளர் மாதிரி இருந்து ஆக்கிரமிக்க முயற்சி செய்து இந்த திராவிட மாடல் ஆட்சி. தமிழ்நாட்டுக்கும் இந்த மாதிரி என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடும் சேவ் சிரியா மாதிரி எல்லாம் இல்லாம உண்மையான ஒரு மத நல்லிணக்கமும் அப்பதாங்க ஏற்படும். நீங்க பொழுதேனிக்கு அவன் என்ன வந்து யாராவது பகல்காம்ல ஜிப்ப வந்து சங்க ஆபீஸ்ல கொண்டு எத்தனை நாளைக்கு நம்ம பொறுமையா இருக்க முடியும்? அதனால இது வந்து மக்களுக்குள் பகை ஏற்படாமல் இருக்கு பாதுகாக்க வேண்டியது தமிழக முதல்வர் கடமை. அவர் நமக்கான முதல்வரும் கூட. ஹிமந்தா பிஸ்வாஸின் செயல்பாட்டை கருத்தில் கொண்டு இவரும் செயல்பட வேண்டும்.